பாலிவுட்டில் பல ஹிட் பாடல்களை கொடுத்த இசையமைப்பாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பாலிவுட் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யார் இந்த சச்சின் சங்வி? அவர் கைதுக்கு யார் காரணம்? பாலிவுட்டில் பிரபல இசையமைப்பாளராக திகழ்பவர் சச்சின் சங்வி. இவர் ஜிகர் என்பவருடன் இணைந்து ஏராளமான படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இரட்டையர்களான சச்சின் ஜிகர் இசையில் வெளியான பாடல்களுக்கு வரவேற்பு அதிகமாகவே இருக்கும். இதே போன்று ஜான்வி கபூரின் பரம் சுந்தரி மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடித்து சமீபத்தில் வெளியான தம்மா உள்பட பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இதில் சச்சின் சிங்வி பாடல்களும் பாடி வருகிறார். இவர்கள் இசையில் ஸ்திரீ 2 படத்தில் இடம்பெற்ற ஆஜ் கி ராத் என்ற பாடல் சூப்பர் ஹிட் ஆனது. இதனிடையே சச்சின் சிங்வி மீது 20 வயது பெண் ஒருவர் மும்பை போலீசில் பரபரப்பு பாலியல் புகாரை அளித்தார். அதில் சச்சின் சிங்வி தன்னை இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொண்டு தனக்கு மெசேஜ் அனுப்பியதாக கூறியுள்ளார். அதில் தனது ஆல்பத்தில் பாட வாய்ப்பு தருவதாக தெரிவித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்காக தனது ஸ்டுடியோவுக்கு அவர் வரச் சொன்னதாகவும் இதன்படி அங்கு சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் பின் இருவரும் தங்களது செல்போன் நம்பரை பரிமாறிக்கொண்ட நிலையில் தன்னிடம் நன்றாக பேசி பழகியதாகவும் இளம்பெண் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆல்பத்தில் பாட வாய்ப்பு தருவதாக பேசி பேசி இருவரும் காதலித்து வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின் திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து பலமுறை தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த இளம்பெண் போலீசில் புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் தன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றிவிட்டதாக இளம்பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சச்சின் சிங்வியை அதிரடியாக கைது செய்தனர். இதையடுத்து அவரது வழக்கறிஞர்கள் உடனடியாக ஜாமீன் பெற்று சச்சின் சிங்வியை வெளியே எடுத்தனர். சச்சின் சிங்வி மீது பொய்யான புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அந்த பெண்ணிடம் எந்த அத்துமீறலிலும் ஈடுபடவில்லை என்றும் சச்சின் தரப்பு வழக்கறிஞர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.